உண்மையிலேயே சுதேசினி எதிர்காலத்தில் நல்ல பேச்சாளராக வருவார். எல்லா குழந்தைகளும் பேசுறாங்க. ஐந்து விரல்களும் ஒன்று போல் ஒரு வேலையை செய்யாது, அது அது தன்னுடைய வேலைகளை செய்யும். எல்லா குழந்தைகளும் அவங்கவுங்க யதார்த்தமாக பேசுனாங்க. உண்மையிலேயே எப்படி பேசுவது, அந்த ஏற்றம் இறக்கம் நல்ல சிறப்பாக பேசியது. அப்பா அம்மாவுடைய உறவுகள் தெரிகிறதா? எந்த நோட்ஸ் உடம்பு சரியில்லையே, எந்த நோட்ஸ் உன் மொபைலை தோண்டிக்கினே அம்மா வந்தாலும் ஊ கொட்டுறான். ஒருத்தன் ஹெட்செட்டை மாட்டிக்கினா மொபைல் வச்சுட்டு போகணும். ஆ ஆ ஆ ஆ ஆ இதையே பேசிட்டு போகிறான் அரை மணி நேரம். அம்மான்னு பேசினானா அப்பான்னு பேசினானா சரி தம்பின்னு சொன்னானா, அப்போ பைத்தியமாக்குது. அப்போ மூளை வேலை செய்ய வேண்டும், மனம் வேலை செய்ய வேண்டும், உடல் வேலை செய்ய. அவன் தான் மனம் மனிதன். ஒன்று போயிட்டா கூட சைக்கோன்னு சொல்லுவாங்க, மென்டல்னு சொல்லுவாங்க இல்லையா, பேஷண்ட்டு சொல்லுவாங்க. இப்போ உடம்பு சரியில்லை, மனமும் மூளையும் சரியாக இருந்துச்சுன்னா அவன் பேஷண்ட்டு சொல்லுவான். மனம் சரியில்லைனாக்கா அவனை பேரே வேற மாதிரி சொல்லுவான். அருமையாக அந்த குழந்தை சொன்னது, அப்பா அம்மாவனுடைய உணர்வுகளை கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்பாவுன்னு பேச மம்முன்னு அனுப்புறான் செய்தி, பெரியமாவை மேக்சிமம்ன்றான், சித்திய மினிமம்ன்றான் இல்லையா, டாக்டரை டாக் வந்துடுச்சான்றான், டாக் டாக்டரை டாக்குன்னு கூப்பிடுறான். இப்படி எல்லாமே சுருங்கி சுருங்கி போனதுல அப்ப நம்ம அப்பா நமக்காக கஷ்டப்பட்டாரு. என்ன இந்த குழந்தை நிறைவு பேச்சாளர், அதுக்கு முன்னாடி நம்ம அப்பாவுடைய விஷயத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். மேல் சட்டை போட்டதில்லை, கால் செருப்பு கேட்டதில்லை, பாய் விரித்து படுத்ததில்லை, பட்ட கடனால் தூக்கம் இல்லை. மேல் சட்டை போட்டதில்லை, கால் செருப்பு கேட்டதில்லை, பாய் விரித்து படுத்ததில்லை, பட்ட கடனால் தூக்கம் இல்லை. உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு ஊர் ஊரா நடப்பாரு, உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டந்தான் கொடுப்பாரு. தலைக்கு என்ன தேய்ச்சதில்லை, கண்ணாடிய பார்த்ததில்லை. தலைக்கு என்ன தேய்ச்சதில்லை, கண்ணாடிய பார்த்ததில்லை. அவர் உழைச்சி உழைச்சி ஓஞ்சதில்லை, உள்ளங்கையில் ரேகையில்லை. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். என்ன ஆசைப்பட்டு கொஞ்சம் போது அவர் மீச முடி கீறும். பார்க்கத்தாளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சு பூ பூ போல எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். என்ன ஆசைப்பட்டு கொஞ்சம் போது அவர் மீச முடி கீறும். நம்ம அப்பாவை நம்ம நினைச்சு பார்க்கிறோமா? அதையெல்லாம் மறந்துடுச்சே. பாசம் என்பது தெரியல. தன்னுடைய தாயினுடைய தாய்ப்பாலுடைய வீரமும் அதன் உண்மையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் தெரியாமல் இந்த சமூகத்தை சீரழிக்கிறது என்று அற்புதமாக பேசி நிறைவு பேச்சாளர் அமர்ந்திருக்கிறார். இல்லை இல்லை, எங்களுடைய நிலை எப்பொழுதுமே நேர்மறையானது என்று இந்த அணியிலே சீர்படுத்துகிறது என்று இப்பொழுது மதி தமிழ் தமிழ் மதி அவர்கள் வருகிறார். உங்கள் வாதத்தை உங்களுடைய கைத்தட்டலோடு அவரை அழைக்கிறேன்.
தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே. அந்த தமிழுக்கும் இந்த அவையோருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என் கனிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, இப்போ ஒரு தட்டுல அமிர்தத்தையும் விஷத்தையும் வைத்தா நீங்க எதை எடுப்பீங்க?
அமிர்தத்தை எடுத்துக்க.
அது போலதான் நடுவர் அவர்களே, சமூக வலைத்தளங்கள் பார்ப்பவரின் கேட்பவரின் எண்ணங்களுக்கு ஏற்பவே அமைகிறது நடுவர் அவர்களே. இப்ப நமக்கு ஒரு விஷயம் தெரியலனா அதை ஆசிரியர்கிட்ட தெரி கேட்டு தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, உடனே போன் எடுக்கிறோம், கூகுளில் போட்டு அந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுலயும் குறிப்பா மாணவர்கள் கூகுள் மூலமா தான் அவங்களுக்கு தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு இலக்கியம் ஆகட்டும், ஒரு இலக்கணம் ஆகட்டும், ஏன் பிற மொழியை கூட நம்ம கூகுள் மூலமா தான் தெரிஞ்சிருக்கிறோம். அப்படி இருக்க சமூக வலைத்தளங்கள் மாணவர்களை சீர்படுத்துகிறது தானே நடுவர் அவர்களே. இருந்த இடத்திலே இருந்துட்டு உலகத்துல ஏதோ ஒரு மூலையில நடக்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு சமூக வலைத்தளங்கள் தான் காரணமாக இருக்கிறது. அப்படி இருக்க சமூக வலைத்தளங்கள் மாணவர்களை எப்படி நடுவர் அவர்களே சீர் சீரழிக்கும்? திருச்சியில கல்லணைன்ற ஒரு சின்ன கிராமத்துல குறிஞ்சி மலர் பிடெக் பட்டதாரி பெண் ஒருத்தவங்க சென்னையில வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு அந்த வேலையில சந்தோஷம் இல்லை. அதனால கல்லணைக்கு திரும்ப வந்து விவசாயம் பார்க்குறாங்க. அது அந்த ஊர்ல இருக்க எல்லாரும் கேட்குறாங்க, சென்னையில உனக்கு கிடைச்ச அந்த வேலையில சந்தோஷம் இல்லாத தான் உனக்கு விவசாயத்துல கிடைச்சிடும், அங்க நீ அடைஞ்ச வளர்ச்சியோட இங்க அடைஞ்சிட போற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண், நான் விடாமுயற்சியோட விவசாயம் தான் பார்ப்பேன்னு விவசாயம் பார்க்குறாங்க. அதுல அவங்க வந்து வளர்ச்சி அடைகிறாங்க. ஒரு இன்டர்வியூல அவங்க கிட்ட கேட்குறாங்க, விவசாயத்துல எப்படி உங்களால இவ்வளோ தூரம் வளர முடிஞ்சது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்க, நான் யூடியூப்ல நம்மாழ்வாரின் விவசாய அறிவுரைகளை பார்த்தேன், அதனால தான் நான் இவ்வளோ தூரம் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க யூடியூப் பார்த்து தான் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காங்க. இதனால் யூடியூப் பார்த்து பாரம்பரியத்திற்கு திரும்ப வைப்பதால் சமூக வலைத்தளங்கள் மாணவர்களை சீர்படுத்துகிறது தானே நடுவர் அவர்களே. இப்பொழுது ராசி பலன்ல எல்லாம் செவ்வாயில நீங்க எட்டாவது இடத்துல இருக்கீங்க, ஒன்பதாம் இடத்துல இருக்கீங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த காலம்லாம் போய் சமூக வலைத்தளங்கள் வந்த உடனே செவ்வாய் கோளிலே என்ன இருக்குன்னு மாணவர்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு சமயம் பன்னெண்டாம் வகுப்புல ஒரு ஆசிரியர் சொல்றாரு, இந்த முறை பள்ளியில யார் முதல் மதிப்பெண் பெற்றீங்களோ அவங்களுக்கு நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன பொருள் கேட்ட கேட்டா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இந்த வகுப்புல ஒரு மாணவன் வந்து முதல் மதிப்பெண் பெறான். ஆசிரியர் கேட்கிறாரு, என்னப்பா உனக்கு வேணும் சொல்லு வாங்கி தரேன்னு சொல்றாரு. அந்த மாணவனும், ஐயா எனக்கு ஒரு ஸ்மார்ட் போன் வேணும் ஐயா அப்படின்னு சொல்றான். என்னப்பா நீ பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்து நூல்லாம் கேட்பேன்னு நினைச்சேன், ஆனா நீ ஸ்மார்ட் போன் வேணும்னு கேட்குறியே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பையன் சொல்றான், ஐயா நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு எனக்கு பத்து நூல்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பத்து நூல்களுக்குரிய அறிவை தான் என்னால பெற முடியும். ஆனா பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்க எனக்கு ஒரு ஸ்மார்ட் போன் வாங்கி கொடுத்தீங்கன்னா பத்து கோடி புத்தகங்களோட அறிவை என்னால பெற முடியும் ஐயா அப்படின்னு சொல்றான். அப்படி இருக்க சமூக வலைத்தளங்கள் மாணவர்களை சீர்படுத்துகிறது தானே நடுவர் அவர்களே. இவ்வாறு கைபேசி கூறுகிறது, எல்லா திசைகளும் எனக்குள் அடக்கம், எல்லா திசைகளும் எனக்குள் அடக்கம், எல்லோருக்கும் என் மீதே இன்றைய மயக்கம். வடிவத்தில் சிறியவன் நான், வாமன அவதாரம் நான், அடியெடுத்து நான் அளந்தால் அண்டமெல்லாம் சிரிதாகும். கையளவு இதயத்தின் கடல் அளவு ஆசைகளை கடல் கடந்து இருந்தாலும் கச்சிதமாய் எடுத்துரைப்பேன் என்கிறது.
அருமை அருமை அருமை.
கொரோனா காலத்தில் மாணவர்கள் கல்வி கற்றது எதன் வாயிலாகத்தானே? சமூக வலைத்தளங்களின் வாயிலாகத்தானே. எதிரணியினர் கூறினர், செல்போனை தலையணையில் வைத்து படுத்தால் நமக்கு பல நோய்கள் வரும் என்று. ஆனால் அது ஏன் என்று அவர்கள் கூறவே இல்லையே. அந்த மாணவன் போனில் அலாரம் வைத்து நான்கு மணிக்கு எழுந்து படிக்க வேண்டும் என்று கூட செல்போனை தலையணையில் அடியில் வைத்து தூங்கி இருக்கலாம் அல்லவா? எதிரணியினர் கூறினர், பதினோரு மணி வரைக்கும் போன் பார்த்தால் கண்ணுக்கு பிரச்சனை வரும் என்று. ஏன் அந்த மாணவன் எதிர்காலத்தில் ஒரு அறிஞராக விரும்பி இருக்கலாம் அல்லவா? அவன் அறிவியல் கண்டுபிடிப்பை அந்த செல்போனில் பார்த்திருக்கலாம் அல்லவா? ஏன் அதை கூற மறுத்தார்கள்?
குறை சொல்லியே பழக்கம், குறை சொல்லியே பழக்கம். குயிலே நீ மட்டும் கருப்பா இல்லைன்னா எங்கேயோ போயிருப்பேன்னு சொல்லிடுவான். ரோஜா நீ மட்டும் முள்ளுல இல்லைன்னா நீ எங்கேயோ போயிருப்ப. கடலே நீ மட்டும் உப்பா இல்லைன்னா நீ எங்கேயோ போயிருப்ப. அது மூணு சொல்லிட்டான், நீ இந்த மாதிரி குறை சொன்னா நீ எங்கேயோ போயிருப்ப. அது போல இவங்க குறை சொல்லிட்டே இருக்கிறாங்க.
இவ்வாறு நமக்கு பல்வேறு வகையில் நன்மை பயக்கும் சமூக வலைத்தளங்கள் மாணவர்களை சீர்படுத்துகிறதே சீர்படுத்துகிறதே என்று கூறி நல்லதொரு தீர்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, பேச்சாளர்களை சரியாக முறைப்படுத்தி இருக்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சி. எப்பவுமே நிறைவு பேச்சாளர்கள் சிறப்பாக பேசக்கூடியவர். நல்ல பட்டிமன்றங்களில் அதுதான் இருக்கும். ஏன்னா நிறைவு, அது இறுதின்னு சொல்லக்கூடாது, நிறைவாக பேசுகின்ற போது எழுந்து போக மாட்டாங்க யாரும். அப்படித்தான் நீங்கள் இன்றைக்கு நாங்கள் லேட்டாக வீட்டுக்கு போனால் கூட ஒரு பயனுள்ள நிலையில சில கருத்துக்களை நாங்கள் சுமந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே நீங்கள் உட்கார்ந்து இருக்கிறீங்க. எல்லாருக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல்.
அருமை, மிக அற்புதமாக பேசியிருக்கிறார்கள். சீர்படுத்துகிறது என்று எவ்வளவு செய்தி தெரியுமா, அருமையா சொன்னாங்க பாருங்க. நீ குறை சொல்லிட்டே இருக்கிற, நான் தலைமோட்டில் வச்சுன்னு மொபைல் படுத்துக்கிறேன். நாலு மணிக்கு நான் அலாரம் வச்சுட்டு உடனே நான் குளிச்சுட்டு உடனே பஸ் பிடிச்சி நான் சென்னைக்கு கம்பெனிக்கு வேலை போனேன். அசந்து தூங்கிட்டேன்னா என்னை எழுப்பியது யார்? அம்மா அதுக்கு முன்னாடி எழுப்புனாங்க. அவங்களே சுகர் பேஷண்ட், மாத்திரை போட்டு தூங்கினு இருக்காங்க. அவங்க எப்படி எழுப்புவாங்க? ஆனால் என்னை எழுப்பியது மொபைல் போன் தானே. மிக சிறப்பாக பேசியிருக்கார்கள். இல்லை இல்லை, இன்றைக்கு சமூகம் வந்து சீரழித்து இருக்கிறது என்று இருவேறு கருத்துக்களை இரண்டு தரப்பில் இருக்கிற அணி மாணவிகள் சிறப்பாக பேசுகிறார். ஒரு ரெண்டு செய்தியோடு நான் வந்து நிறைவு செய்யலாம் காலம் கருதி. ஏன்னா பட்டிமண்டபம் இருந்து மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், குறைந்தது மூன்று மணி அளவிலே நடத்துகிறோம். இன்றைக்கு முதிர்ந்த பேச்சாளர்களை பேச சொன்னால் தலைமை ஆசிரியர் உட்பட ஒவ்வொருவருக்கும் அரை மணி நேரம் கொடுக்கணும். ஏன்னா அப்பொழுதுதான் அந்த செய்திகளை விளக்கமாக சொல்லி இருக்கிறார்கள். ஆசிரியர்கள் கூட உறவுகளை கூட இல்லாமல் இருக்கிறது. இன்றைக்கு மாணவர்கள் ஆசிரியர்களிடத்தில் அந்த பண்பாடு இருக்கிறதா? ஆ சும்மா நோட்ஸ் எடுக்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு மொபைல் இருக்குது, அதுலேருந்து நான் எழுதிக்கிறேன். எழுதுறதே இல்லை, எழுதுகிற மாதிரி நடிக்கிறேன். ஒரே நோட்டை போட்டுட்டு அதை பாதியாக பிரித்து அங்கே ஒரு சப்ஜெக்டு, இந்த பக்கம் திருப்பி இங்கே ஒரு சப்ஜெக்டு, தமிழ் கேட்டால் இங்கிலீஷ் எழுதியிருக்கும், இங்கிலீஷ் கேட்டால் மேத்ஸ் எழுதியிருக்கும். காரணம் அலட்சிய போக்கு. நாம் எப்படி ஆசிரியர்களை மதிக்கணும்? மதித்து இருந்தால் அவர்கள் சொல்லுகிறதை நாம். நம்முடைய தலைப்பு இந்த வலைதளங்கள் ஊடகங்கள் இன்றைக்கு நமக்கு சீர்படுத்துகிறதா சீரழிக்கிறதா? ஆசிரியரை நாம் போட்டோம். நிறைய அப்துல் கலாம் செய்திகள் எல்லாம் சொன்னார்கள். ராஜாஜி, அண்ணா, பெரியார், காமராஜர் போன்ற செய்திகள் எல்லாம் சொன்னார்கள். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவருடைய நினைவால தான் இன்றைக்கு ஆசிரியர்கள் விருது பெறுகிறார். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பள்ளியிலே ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்த போது மாணவர்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அவராண்ட போய் பாடம் படிப்பாங்க. ஒரு நாள் டெல்லியிலிருந்து அவருக்கு ஒரு தபால் வந்துடுது, நீங்க உடனே புறப்பட்டு வரணும், உங்களுக்கு ஜனாதிபதி உடைய ப்ரமோஷன் வந்திருக்கிறது, அந்த பதவி கிடைச்சிருக்கு. இதை வாங்கி தபால் பார்க்கிறார். உடனே அந்த பள்ளியிலிருந்து ஒரு வேலையாளை அனுப்பி என்னோட பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றார். ஏன்னா அந்த ஆசிரியர் மாணவர் உறவை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அந்த முக்கியத்துவம் கொடுத்தால்தான் வாழ்க்கையில் நாம் முன்னேறும். பொட்டி படிக்கெல்லாம் எடுத்தாந்து வச்சுட்டாங்க. உடனே என்ன பண்ணா ஒரு குதிரை வண்டிக்காரன் எடுத்துட்டு வந்து நிற்கிறான். யாரு? டாக்டர் ராதாகிருஷ்ணனை ரயில்வே ஸ்டேஷனுக்கு கூட்டின்னு போகணும். குதிரை வண்டி நிற்குது, அவரோட பொட்டி படிக்கெல்லாம் வந்து இறங்கிடுச்சு. உடனே இந்த மாணவர்கள்லாம் எட்டி எட்டி பார்க்குறாங்க, என்ன குதிரை வண்டி வந்திருக்குது, பொட்டி படிக்கெல்லாம் வந்திருக்குது. டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொல்றாரு, அன்பு மாணவர்களே, நான் உங்களை விட்டு பிரிவதற்கான நேரம். இதுநாள் வரை மாணவர்களுக்கும் மக்களுக்கும் இங்கு இருக்கின்ற கிராமத்திற்கும் நான் சேவை செய்து கொண்டிருந்தேன். இப்பொழுது நாட்டிற்கு நான் சேவை செய்ய வேண்டும், அதற்காக என்னை அரசாங்கம் அழைத்திருக்கிறது என்று சொல்றார். பசங்களுக்கு ஒன்றும் புரியல, என்ன ஏன் எங்களை விட்டுட்டு போறீங்களா? ஆமாம் என்று. பசங்களுக்கு ஒரே அழுக, கண்ணீர் கம்பளமாக நிற்கிறார். குடுகுடுன்னு அதில் ரெண்டு பேர் போய் என்ன பண்ணிட்டான், அந்த குதிரை மாட்டி வண்டிக்காரன் கீழே இறங்கியான். இறக்கிட்டு அந்த குதிரையை பூட்டை பிரித்து குதிரையை தெத்தி விட்டான். ஏன்னா இது இருந்தால் தானே ஐயா விட்டு போக போகுது. குதிரை ஓடிடுச்சு.
இப்போ அந்த குதிரை ஓட்டி என்ன பண்ணா, குதிரையை பிடிக்கிறதுக்காக அவனும் ஓடிட்டான். இப்போ குதிரை வண்டி அங்கேயே நிற்குது. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த குழந்தைக்கு புரிய வைக்கிறார், உங்களுக்கு உதவி செய்யணும், உங்களுக்கு நல்லா கற்றுத்தர, என் மேல பாசமா இருக்கிறீங்க, மாணவர்கள் ஆசிரியர்கள் வகுப்பு சிறப்பா இருக்கிறது, ஆனா இந்த நாட்டுக்கே நான் கற்றுத்தரணுமே, இந்த நாட்டில் இருக்கிற ஏழை மக்களுக்கெல்லாம் நான் போனோம்னா நல்லது செய்யணும். ஆசிரியர் அவர் கையில இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல், என்னன்னு இந்த நாட்டை கொடுத்தா நல்லா இருக்குன்னு அரசாங்கம் விரும்புது, நான் அங்க போய் நிறைய பேருக்கு செய்யணுமே, நீங்க ஒத்துக்கிறீங்களான்னு அந்த ஸ்டூடெண்ட்ஸை கேட்குறாரு. சரிங்க ஐயான்னு அப்படியே குழந்தைங்கள்லாம் அழுது, உங்களை மாதிரி பசங்க பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் அப்படியே அழுது, தேம்பி தேம்பி அப்படியே துணி எடுத்து துடைக்குது. உடனே சொல்லி புரிஞ்சு வச்சுட்டு, குழந்தைகளை எனக்கு இன்னொரு ஐந்து நிமிடம் தான் இருக்குது, எப்போ இந்த ட்ரெயின் பிடிக்கிறதுக்கு, அது வந்துடும், வந்துட்டு ஒரு ஐந்து நிமிடம் இருக்கும், மொத்தத்தில் பத்து நிமிடம் நாங்கள் சென்று அடையணும். குதிரை இல்லை, குதிரை ஓடிடுச்சு, அந்த குதிரை பிடிக்கிறதுக்கு அவன் போயிட்டான். அன்பு குழந்தைகளே, எந்த அளவிற்கு அந்த குழந்தைகள் ஆசிரியர் பால் வைத்திருந்த அக்கறையில் மதிப்பில் அவரை கூட்டின்னு போய், ஐயா நீங்கள் மேலே உட்காருங்கன்னு குதிரை வண்டி மேலே உட்கார வச்சுட்டு, அவருடைய பொட்டி படிக்கலாம் எடுத்துன்னு போய் குதிரை வண்டியில் உட்கார வச்சுட்டு, பத்து மாணவர்கள் மூன்று கிலோமீட்டர் தூரம் அந்த ரயில் நிலையத்திற்கு அவர்கள் அந்த மாட்டு அந்த குதிரை வண்டியை என்ன பண்ண கையாலேயே இழுத்துன்னு போய் அவரை ட்ரெயின் ஏற்றி அனுப்பினார்கள் என்று சொன்னால், அந்த மாணவர்கள் அந்த ஆசிரியரிடத்தில் இருக்கின்ற பற்றும், அந்த ஆசிரியர் சென்றால் நமக்கு நல்லது நடக்கும் என்று செய்திருக்கிறார்கள் இல்லையா, அந்த பற்று எங்கே போனது, அதெல்லாம் சீரழித்து விட்டது என்று சொல்லுகிறார். நாம் வருத்தப்படக்கூடாது எந்த சூழ்நிலையிலும், அது நன்றாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி. ஒரு குப்பை தொட்டி பக்கத்துல ஒரு இளைஞன் போய் உட்கார்ந்தான், வாழ்க்கையை வெறுத்து நம்ம எங்கேயாச்சும் போயிடணும் அப்படின்னா, இது ஏன் மாணவர்களுக்கு விதைக்கிறேன் என்று சொன்னால், நம்முடைய பாசிட்டிவ் திங்கிங் இருக்கின்ற போது வாழ்க்கையில் உயரலாம். அதை தான் பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இவங்க நெகட்டிவாக எடுத்துக்கொள்ளணும். ஒரு குப்பை தொட்டி பக்கத்துல போய் உட்காந்துட்டு, ஒரு பெரிய குப்பை தொட்டி அது பக்கத்துல போய் உட்காந்துட்டு, ச்சே என்னடா வாழ்க்கை அப்படின்னு அவன் ஒரு இளைஞன் யோசிக்கிறான். யோசிக்கும் போது அந்த குப்பை தொட்டியில அப்படியே ஒருத்தன் சைக்கிளில் பெல் அடிச்சுன்னு அந்த சைக்கிள் நிறுத்திட்டு அந்த குப்பை தொட்டியில் இருக்கிற அட்டைப்பெட்டியெல்லாம் பொறுக்கி பொறுக்கி என்ன ஒன்றா கட்டி அதை கேரியரில் வச்சுட்டு போய் ஒரு பத்து ரூபாய்க்கு விற்றுட்டு அந்த வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளை பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு போனான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒருத்தன் வந்து சைக்கிளை நிறுத்திட்டு அந்த குப்பை தொட்டி கலரி கலரி அதில் இருந்த பாட்டில்லாம் எடுத்தான். அவன் கொண்டு போய் அவன் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு விற்றான். மூணாவதாக ஒருத்தன் அதே சைக்கிளில் அந்த பக்கமாக வந்து என்ன பண்ணா அதில் இருக்கிற பிளாஸ்டிக் பொருள்கள்லாம் எடுத்தான். அதை கொண்டு போய் சேகரிச்சு போய் அவன் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு விற்றான். அடுத்ததாக நாய் ஓடி வந்து அது உள்ள எகிரி குச்சி அதில் போட்டிருப்பாங்க இல்லையா குப்பையில் சாப்பாடு பழையது, அதெல்லாம் தின்னுட்டு பசியாறி விட்டு சென்றது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பசுமாடு வந்தது, அதில் போட்டு இருக்கின்ற இலைகளை எல்லாம் சாப்பிட்டு பசி தீர்ந்தது.
அவன் அந்த இளைஞன் யோசித்தான், ஒரு குப்பை தொட்டி இத்தனை பேருக்கு பயன்படுகிறது, நாம் மட்டும் ஏன் நம் மனம் மாறி எப்படி வாழ்வது என்ற கேள்விக்குறியோடு நாம் இங்கு வந்தோமே, இனிமேல் நாம் அப்படி நினைக்க கூடாது என்று அவனுடைய அந்த சிந்தனைகளை, அந்த எதிர்மறையான சிந்தனைகளை அதே குப்பை தொட்டியிலே வீசி எறிந்துவிட்டு நாம் எப்படியாவது வாழ வேண்டும், எப்படியாவது ஒரு நிறுவனத்திலே சேர்ந்து நம்முடைய சம்பாதனையை சம்பாதிக்க வேண்டும், நம்முடைய பெற்றோர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே அவன் மாறி சென்றிருக்கிறான் என்று சொன்னால், நாம் சில செய்திகளை நாம் வந்து எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? பாசிட்டிவாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு இவர்களெல்லாம் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு எளிமையாக இருக்கிறது பாடம் படிப்பதற்கும் ஒன்றை நாங்கள் ஆர்டர் செய்வதற்கு வாங்குவதற்கு எளிமையாக இருக்கிறது, வாழ்க்கை எளிமையாகிவிட்டது. அந்த காலத்திலே இருக்க முடியுமா? இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அரைப்பறக்கிற மிஷின் வந்துருச்சு. இப்போ கடை கல்லாக பறிக்கிறது கூட மிஷின் வந்துருச்சு. எல்லாம் கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிப்பு வளர வளர நாம் அதற்கேற்றார் போல் மாறிவிட வேண்டும். இல்லை இல்லை, இன்றைக்கு உறவுகளே போய்விட்டது, ஆசிரியர்கள் இருக்கின்ற மரியாதை போய்விட்டது, குழந்தைகள் எல்லாம் விளையாடிய காலம் போய்விட்டது. இந்த புல்கோட்டி விளையாடி இருக்கிறோம், இந்த பணம் பனங்காய் வெட்டி அதுலேருந்து சர்க்கரை செஞ்சு விளையாடி இருப்போம், இதெல்லாம் மறைந்து விட்டது. காரணம் இந்த ஊடகங்கள் வந்த பிறகு மாறிவிட்டது. ஒரு செய்தியை நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு கடலிலே ஒரு சிப்பி இருக்கிறது, அந்த சிப்பியிலே தான் முத்து இருக்கிறது. நிறைய செய்திகள் இருக்கு, இந்த ஒரு செய்தியோட நிறைவு செய்கிறது. அந்த சிப்பி என்ன பண்ணுமா, கடற்கரை ஓரத்தில் வந்து அப்படியே நிற்குமா. கரை ஓரத்தில் வந்து நிற்கும் போது தனக்கான இருக்கக்கூடிய அந்த உப்பு நீர், கடல் நீர் உப்பாகத்தானே இருக்கும், அந்த உப்பு நீரை என்ன பண்ணிடுமா, அது ஏற்றுக்காது. அந்த சிப்பி என்ன பண்ணும், அப்படி வாயை திறக்கும், உப்பு நீர் வந்த உடனே தள்ளிடும். உப்பு நீர் நமக்கானது அல்ல என்று என்ன பண்ணிட்டு இருக்கோம், காத்து கொண்டு இருக்கும். மழை நீர் எப்பொழுது வரும், அந்த மழை நீரிலே ஒரு துளி எப்பொழுது நமக்கு கிடைக்கும் என்று அந்த சிப்பியானது அந்த வாயை திறந்து கொண்டே இருக்கும். உப்பு நீரை அது ஏற்றுக்கொள்ளாது. மழை வந்த பிறகு அந்த சிப்பியானது அந்த மழை நீரை பெற்று மூடிக்கொண்டு மீண்டும் கடலுக்குள் சென்றுவிடும். அந்த மழை துளி நீர்தான் பிறகு முத்தாக மாறுகிறது. எப்படி அந்த சிப்பியானது எனக்கு இந்த உப்பு நீர் வேண்டாம் என்று தள்ளி விடுகிறதோ, அதுபோலவே மாணவர்கள் ஊடகங்கள் என்கின்ற உப்பு நீரை எனக்கு வேண்டாம் என்று தள்ளிவிட வேண்டும். எனக்கான ஆபாச படங்கள் வேண்டாம் என்கின்ற உப்பு நீராக நீங்கள் தள்ளிவிட வேண்டும். தீய நட்பை நீங்கள் தள்ளிவிட வேண்டும். தேவையில்லாத செய்திகளை உள்வாங்கிக் கொள்ளக்கூடாது. அந்த சிப்பி எப்படி உப்பு நீரை தள்ளிவிட்டு ஒரு நல்ல மழை நீரை ஏற்றுக்கொண்டு அது முத்தாக மாற்றியதோ, அதுபோலவே நீங்கள் நல்ல செய்திகளை எந்த ஊடகமாக இருந்தாலும், ஆசிரியர் சொன்னாலும் பெற்றோர்கள் சொன்னாலும் நல்ல செய்திகளை உள்வாங்கிக் கொண்டால் அந்த ஒரு துளி மழை நீர் எப்படி முத்தாக மாறியதோ நீங்களும் உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய பெற்றோர்களுக்கு முத்தாக மாறுவீர்கள் என்று சொல்லி வாழும்போது நாமெல்லாம் சிறப்பாக உண்மையாக வாழ வேண்டும். நம்முடைய பெற்றோரை மதிக்க வேண்டும், ஆசிரியரை போற்ற வேண்டும். ஒரு திருவிழா நடந்துனே இருக்குது, நம்ம குட்டி பையன், நிறைய கூட்டம் இருக்குது, அப்பா நின்றுட்டே இருக்கிறாரு, நான் கீழே நின்றுட்டு இருக்கிறேன், என்னை மறைச்சிடுது. அந்த சாமி அங்கே ஊர்வலம் வருது, சாமி எட்டி எட்டி பார்க்குறான், குழந்தை பார்க்க முடியல. உடனே அப்பா பார்க்குறாரு, அந்த குழந்தைய தூக்கி தோள் மேலே வச்சு, கண்ணே நான் பார்க்காததை நீ பாருடா அப்படின்னு காமிக்கிறார். பையன் ஏறி தோள் மேலே உட்காந்து அப்படியே அப்பாவுடைய மார்படி காலால் தட்டிக்கினே கை தட்டுறான் மகிழ்ச்சியா. கீழே இருக்கும்போது ஜனம் மறைச்சிடுச்சு, ஆனா தோள் மேலே இருக்கும்போது அவன் பார்த்து ச ரசிக்கிறான். பெற்றோரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அவன் வளர்ந்து பெரியவனாக பிறகு பதவிக்கு சென்ற பிறகு சம்பாதிக்கும் போதுதான் தெரிகிறது, அன்றைக்கு நான் சாமியை பார்க்கிறோம் இல்லையா, இப்பொழுதுதான் தெரிகிறது ஒரு சாமியின் தோள் மீது அமர்ந்து கொண்டு ஒரு சாமியை பார்த்திருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய பெற்றோர். அன்பு குழந்தைகளே, நேர்மையாக இருங்கள். இன்றைக்கு நாட்டு நலப்பணி திட்டத்திலே நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் தான் எதிர்காலத்திலே ஒரு தலைவர்களாக நிச்சயமாக வருவீர்கள், சிறந்த படைப்பாளிகளாக படிப்பாளிகளாக வருவீர்கள். அந்த நிலையிலே அற்புதமாக இந்த முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சிறப்பாக நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களும் ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் ஆசிரியர் பெருமக்களும் இந்த பட்டிமன்றத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். குழந்தைகள் நன்கு இப்பொழுதுதான் முயற்சித்திருக்கிறார்கள். இனி எதிர்வரும் காலங்களிலே பல்வேறு தலைப்புகளிலே பேசுவதற்கு அவர்கள் பயிற்சி அளிப்பார்கள். அன்பு குழந்தைகளே, நான் எங்கு சென்றாலும் ஒரு வார்த்தையோடு முடிப்பதுண்டு. செத்தவங்களுக்கு செலவச்சு மாலை போடுறதை விட செத்தவங்களுக்கு செலவச்சு மாலை போடுறதை விட பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடணும் அப்படின்னு சொல்லி நல்ல மாணவர்கள். எனக்கு உண்மையிலேயே நான் எத்தனை ஆண்டு காலம் தேர்வு பணி கூட வந்திருக்கிறேன். எனக்கு வந்தவாசி அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இந்த மகளிர் குழந்தைகளோடு இந்த பட்டிமன்றம் கிடைத்திருக்கின்ற வாய்ப்புக்கு நான் எப்படி பேசினேன் என்பது முடிவு உங்கள் கையில் தான் இருக்கிறது. அருமையான தலைப்புகளை கொடுத்திருக்கிறீர்கள். ஊடகங்கள் சீர்படுத்துகிறதா சீரழிக்கிறதா? சார் எல்லாம் பேசினே தீர்ப்பு சொல்லுங்க சார். நான் செய்திகளை சொல்லியிருக்கிறேன், ஆனால் சீர்படுத்துகிறது என்று அழகாக பேசியிருக்கிறார்கள், சீரழிக்கிறது என்றும் பேசியிருக்கிறார்கள். நாம் அதை பார்க்கின்ற விதத்தில் தான் இருக்கிறது. இன்றைக்கு சில விஷயங்களை தேடி தேடி இருந்தாலும் கூட உறவுகள் அழிந்து விட்டது, அந்த பழையன மறந்து விட்டது. அந்த காரணத்தினாலே சீரழிக்கிறது என்று நான் ஐம்பத்தி ஓரு மதிப்பெண்களும் சீர்படுத்துகிறது என்று நாற்பத்தி ஒன்பது மதிப்பெண்களும் கொடுத்து நான் நாமெல்லாம் ஊடகங்களிடையே நாமெல்லாம் ஊடகங்களிடையே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று இவர்கள் சொன்ன அளவிலே நான் ஐம்பத்தோரு மதிப்பெண்கள் சீரழிக்கிறது என்றும் நாற்பது ஒன்பது மதிப்பெண்கள் சீர்படுத்துகிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்பினை நல்கிய உங்கள் அத்துணை பேருக்கும் தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அது ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகளை இல்லையா? எல்லா குழந்தைங்களும் தான். நான் வந்து வித்தியாசப்படுத்தக்கூடாது. இங்கே இருக்கிற எல்லா குழந்தைங்களுமே பேச்சாளர். நம்ம எப்படி பேசுறது இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க நீங்கள். அடுத்த பட்டிமன்றத்தில் பாரு, நான் முதல்ல பேர் கொடுக்குறேன், நம்ம ஏன் பேசக்கூடாது? நிஜமாக முடியும். இப்போது எங்களுக்கே சங்கடங்கள் இருக்கும். நான் சில செய்திகளை சொல்லணும், நிறைய சொல்லணும்னு நினைப்போம். ஆனால் உங்களுக்கான நேரங்களை அதிகம் பார்க்கணும், சரியான நேரத்துக்கு போகணும். எல்லா குழந்தைங்களுமே சிறப்பாக பேசுனாங்க. இதில் எதிர் எதிர் அணியில் அவங்க திட்டமிட்டு நீங்கள் அக்கா அந்த அணியில் பேசும், அவங்களும் சிறப்பாக பேசுவாங்க, தங்கை இந்த அணியில் பேசிருக்கு. இது போல் ஒரு போட்டி வாழ்க்கை இருக்கும்போது தான் ஆரோக்கியமாக இருக்கும் இல்லை? அவங்க வேற ஒரு தயாரிப்பு, இவங்க வேற ஒரு தயாரிப்பு. இந்த டீம் அப்படியே எதிர்வருங்காலங்களில் இன்னொரு தலைப்புகள், நிறைய தலைப்புகள் இருக்குது. அவங்க மேடம் சொன்னாங்க இல்லையா, எவ்வளோ தலைப்புகள் இருக்குது. மாணவர்கள் முன்னேற்றத்திற்கு பெரிதும் காரணம் ஆசிரியர்களா பெற்றோர்களா இல்லை? இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய தேடல்கள் இருக்குது. எனவே அந்த சகோதரிகளை மீண்டும் நான் கைத்தட்டலோடு வாழ்த்தி, நான்கு குழந்தைகளும் சிறப்பாக வாழ வேண்டும். நீங்கள் எல்லாம் நல்ல சுபிட்சமாக எதிர்வரும் கால தயவு செய்து அன்பு குழந்தைகளை நல்லா படிக்கணும். என்எஸ்எஸ்ல இருக்கிறதுனால நீங்கள் எப்படி எப்போ நீங்கள் வந்து இந்த சேவை செய்ய முன் வந்துட்டீங்களோ, நீங்கள் வீட்டிலே அப்படி தான் இருப்பீங்க, பக்கத்து வீட்டுக்கும் சேவை செய்வீங்க. அந்த அளவில் உங்களை எல்லாம் வாழ்த்தி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மும்மாறி பெய்து ஓங்கு பெரு சென்னலோடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். எல்லா செல்வங்களும் பெற்று நீங்கள் வாழ வேண்டும். பெற்றோரை பார்த்து கொள்ளுங்கள், ஆசிரியரை மதியுங்கள், நன்கு படியுங்கள். கல்வி ஒன்றே நம்முடைய ஆயுதம். வறுமையை போக்கக்கூடியது கல்வி. அனைவருக்கும் மீண்டும் நன்றி. இப்பொழுது முனைவர் இடத்துல
காலத்திற்கேற்ற ஒரு தலைப்பிலே நல்லதொரு தீர்ப்பினை யாவருக்கும் குறையின்றி வழங்கிய நடுவர் அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது இரு அணிகளுக்கும் நினைவு பரிசினை நடுவர் அவர்கள் வழங்குவார்கள்.
நீங்க வாங்க, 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 பிரின்சஸ். பிள்ளைகளை பார்த்துங்க. வாங்க, முடியுமா? முடியுமா? வாங்க. நீங்க.
நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த பட்டிமன்றத்துக்காக அதிகமா அனைவருக்கும் வணக்கம். இந்த பட்டிமன்றத்துக்காக அதிகமாக உழைச்சாங்க நம்ம தமிழ் அம்மா தான். நான் மற்ற வேலைகளை பார்த்து கொண்டிருக்கும் போது எல்லா பசங்களுக்கும் பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து அவங்கள ப்ரிப்பேர் பண்ணாங்க. காலையிலேருந்து உட்காந்து மற்ற களப்பணிகளுக்கு நாங்கள் சென்றிருந்தாலும் அந்த பட்டிமன்ற பசங்களை உட்கார வச்சு அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுத்து ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி தேர்வு இருந்ததுனால இந்த பிள்ளைகளை வச்சு எங்களால் இன்னும் கொஞ்சம் நல்லா மெருகேற்றிருப்போம். நேரம் இல்லாததால் இந்த இந்த ஒரு அரை நாள் ஒரு நாள்ல இந்த இந்த அளவுக்கு பேச வைத்தார்கள்.
இல்லை என்றால் பார்க்காம அழகா பேசியிருப்பாங்க பிள்ளைங்க. ஆன் the ஸ்பாட்ல அவங்க இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம்தான். நான் பேச மாட்டேன் அதிகமாக, இருந்தாலும் இதை மென்ஷன் பண்ணணுன்றதுக்காக நான் பேசினேன். அது இல்லாமல் ஐயா அவர்கள் உணர்த்தியதெல்லாம் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய விஷயங்களை கவனிச்சிங்களா? தாய் தந்தை குரு, தாய் தந்தை குரு. அவர் அப்பா பாடல் பார்க்க பாடும்போதெல்லாம் எவ்வளோ ஒரு மனசுக்கு நிறைவு இருந்தது பாருங்க. நம்ம அப்பாலாம் நம்மளை அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. நாளைக்கு வளர்ந்து அவங்கள நல்லா பார்த்துக்கணும். நம்ம வளர்ந்தா நல்ல இடத்துக்கு வந்தாவே அவங்க சந்தோஷப்படுவாங்க. அதுவே நம்ம அவங்களுக்கு பண்ற வெகுமதி தான். ஐயா அவர்கள் சொன்ன உரையை, அந்த நல்ல உரைகளை கேட்டு நல்லபடியா நீங்க படிக்கணும், முன்னேறணும். நீங்க நல்ல நிலையில இருக்கிறது ஐயா கேள்விப்பட்டு சந்தோஷப்படணும். நன்றி.